அன்பு உள்ளங்களே, கண் சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கு மரரோஜா ஃப்ளுமேரியா மலர். இந்து கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் பரலோக வீட்டில் வசிக்கும் சம்பகா புனித மலர் இது. இம்மலரின் இலைகள் நாகம் படமெடுப்பது போல் இருப்பதால் இது நாக செண்பக மலர் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மலர் இளஞ்சிவப்பு, சிவப்பு, இளமஞ்சள், வெண்மை என பல நிறங்களில் காணப்படும். ஈழத்தரளி என்றும் அழைப்பர். பால் சாறு இருப்பதால் ஆடு மாடு உண்ணாது. கிளையை உடைத்து நட்டால் செடி முளைத்துவிடும். அதிக தண்ணீரோ பராமரிப்போ தேவையில்லை. கிளை நுனியில் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் இம்மலரின் பட்டை மற்றும் பூக்களிலிருந்து மருந்துகளையும் வாசனை திரவியங்களும் தயாரிக்கின்றார்கள். எங்கள் தோட்டத்தில் பூத்து குலுங்கும் நாக செண்பக மலரை காண வாங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.